ஐயா, இன்னைக்கு பெரியாரை குறித்து மிகப்பெரிய சர்ச்சை போய்கிட்டே இருக்கு. இன்றைக்கு இன்றைக்கும் இந்த காலத்திற்கு பெரியார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்னு வெறும் பெரியாரை பற்றி பேசுவதால் வரலாற்று தமிழுக்காக, அந்த மண்ணுக்காக, இனத்திற்காக, மொழிக்காக போராடிய மற்ற தலைவர்களெல்லாம் மழுங்கடிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு இருக்குது. இதை குறித்து நீங்கள் seeman உக்கும் இன்றைக்கு இன்னைக்கு குறிப்பாக திமுகவிற்குமாக திகவுக்குமாக ஒரு பனிப்போர் போய் கொண்டே இருக்கிறது. வெளிப்படையாக அடிதடி வரைக்கும் போகுது. இதை குறித்து உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
நீங்கள் கேட்க கேள்வி காலத்துக்கேற்ப ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, மிக்க நன்றி. இன்றைக்கு தந்தை பெரியாரை பற்றி தவறாக சித்தரித்து தவறாக பேசிக்கொண்டு இருப்பவர்களெல்லாம் அவர்களை பேசினால்தான் நாம் அரசியல் செய்ய இயலும் என்ற சூழ்நிலையை உபயோகப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவரே ஒரு பேட்டியில் சொல்லுகிறார், நான் கருத்துக்களை ஏட்டிக்கு பூட்டியா, அதாவது கருத்து தவறாக பேசினால்தான் எனக்கு ஃப்ளாரப் ஆகும், வியூவர்ஸ் வருவார்கள், நிறைய பேர் என்னை ஆதரிப்பார்கள், பார்ப்பார்கள் என்று அவரே ப்ரெஸ்ஸில் சொல்லும்போது, அப்படி என்றால் எங்கள் தந்தை பெரியாரை திட்டுவதால் இன்றைக்கு பாருங்கள், நீங்கள்லாம் கூட ஒரு டிபேட் எடுத்துட்டு இருக்கீங்க, இது மாதிரி பல டிபேட் எடுத்தாச்சு, சரிங்களா?
ஏங்க யாருங்க தந்தை அவர்?
யாருக்கு தந்தையா
ஆ, அவருக்கு தந்தைன்னா எங்கள் தந்தைன்னு சொல்லட்டும்.
ஐயா?
புத்தம் பொதுவாக என் தந்தைங்கிறாரு.
ஈவே ராமசாமி நாயக்கர் எப்படி பெரியாரா மாறினார்னு கேட்குறாரு அண்ணன்.
பெரியார
இல்லை, பெரியாரா மாறட்டுங்க.
ஆ சரி,
பெரியாரா சிறியாருன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
தந்தையே எப்படி மாறினாரு?
எப்படி தந்தையா மாறினான்னு கேட்குறாரு.
நாங்க அவரை தந்தைன்னு சொல்றோம்.
உங்க தந்தை, உங்க
சாக்ரட்டிஸை தந்தைன்னு நாங்கள்
சார் சும்மா இருங்க சார், ஒரே தான் பேசிட்டு இருக்கும்போது அவர்
தந்தைன்னு சொல்லுங்க. ஏங்க உங்க தந்தைன்னு சொல்லுங்க.
சரி சரி,
இங்க பாருங்க பேசலையே என்ன சொன்னாரு, நான் பேசும்போது என்னுடைய கருத்து மறிக்க கூடாது, அதுக்கப்புறம் நீங்க பேசும்போது நாங்க மறிக்க கூடாதுன்னு தானே சொன்னாரு.
இல்லை, அது அருவருக்கத்தக்க மாதிரி இருக்குது. இல்லை தந்தைன்னா
நீங்க என்ன தந்தைன்னு நான் சொல்றதுல உங்களுக்கு என்ன வலிக்குது?
ஆ, இல்லை, எங்கள் அப்பா பேர் தனபாலு, அவர் அப்பா பேர் நடேசன்.
ஏன் வலிக்குது? வா வா வாமா இங்க பாருங்க, நீங்க மெல்ல மெல்ல நீங்க என்ன பண்றீங்க, நீங்க ஆர்எஸ்எஸ்க்கும் bjpக்கும் வால் குருவுறீங்க.
நீ என்ன வேணாலும் சொல்லுங்க.
அதனாலதான் நீங்க இங்க பாருங்க, நீங்க வந்து bjpக்கு நீங்க வால் பிடிக்கிறீங்க, அதனால அவனை ஆரியத்தை உள்ள கொண்டு நாங்க இங்க பாருங்க, நாங்க திராவிடியன் சார், நாங்க திராவிடியன், நீங்க ஆரியனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்க.
ம் சரி, நீங்கள் என்ன வாழை வாழை பிடிக்கிறேன் இல்லை வேற எதனா பிடிக்கிறேன், நீங்கள் எதை பிடிக்கிறீங்க அதை சொல்லுங்க. ம்
காரணம் நான் திராவிடியன்கிறதுக்கு இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய புக்கை எடுத்துட்டு வந்து வச்சிட்டு இருக்கேன்.
ம்
இது இன்னைக்கு மட்டும் இல்ல, பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே போட்ட கெஜெட் நோட்டிபிகேஷனோட வந்திருக்கேன், புரிஞ்சுக்கோங்க.
நீங்க திராவிடர் ஐயா. காமாட்சி ஐயா, சரி ஒரே ஒரு அண்ணா ஒரு நிமிஷம் குறுக்கிறதுக்கு
சும்மா
குளிர்காலத்தை கொளுத்தி
மன்னிக்கணும். இல்ல இல்ல இருங்க
இல்ல, அதாவது தேசத்தை
சும்மா எதை எடுத்தாலும் எது தவறு
செந்தில் செந்தில் இல்ல
ஐயா, இல்ல இல்ல ஒரே ஒரு
இல்லாத பேசினா என்ன
இல்ல
விஷயம் ஐயா,
அர்த்தம்
இல்ல இல்ல ஆரம்பத்திலே சொன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்க பேசுங்க ஐயா. என்ன
தேச தந்தைனா மகாத்மா காந்தியை சொல்றாங்க, ஒரு தேசத்துக்கு தந்தை.
சார்? இங்க பாருங்க,
இவர் யாருக்கு தந்தைன்னு சொல்ல மாட்டீங்களே.
அவரை சுட்டுக் கொன்ன கோட்சேவின் கும்பல்
யாருக்கு தந்த எங்களுக்கு தாயா தந்த?
தமிழ்வேந்தன் ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ன கோட்சேவின் கும்பல் மகாத்மா பேரை சொல்ல கூட உங்களுக்கெல்லாம் ரைட்ஸ் கிடையாது.
சும்மா என்ன பேசுறீங்க, கொஞ்சம் கூட அது இல்லாம. ஏ ஏ இது என்ன குழாய் சண்டையா இல்ல டிபேட்டா?
அதுதான் சொன்னேன், யாரும் பேச வேண்டாம்.
எனக்கு இங்க பாரு, குழாய் சண்டை போடுறதா இருந்தா நான் எந்திரிச்சு போயிடுவேன், எனக்கு தேவையில்லை.
கரெக்ட் ஐயா, நானும் அப்பா இல்லையா மைக் ஆஃப் பண்றதுக்கு.
இங்க பாரு, அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல நான் பேச யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க.
நான் பேசும்போது அடுத்தவங்க பேசக்கூடாது, அடுத்தவங்க பேசும்போது நான் பேச மாட்டேன்.
ஒரே ஒரு ஐயாட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஐயா. இப்போ கலைஞர் இவரு ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெற்ற நிகழ்ச்சியில வந்து இந்த துப்பட்டா, கருப்பு துப்பட்டா போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை போச்சு பார்த்தீங்களா?
மாறாப்பு அந்த காலத்தில் அணிவதற்கு தடை இருந்தது. அன்னைக்கு வந்து ஜாக்கெட் போட முடியாது, அன்னைக்கு வந்து அடுப்பாங்கற இல்லை படுக்கை இருந்தால் பெண்களுக்கு இருந்த சூழலில் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் கருப்பு துணியை பார்த்தா அவுத்துட்டு தான் அனுப்புறேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிகழ்ந்திருக்குல்ல. இது கூட எதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கு அந்த நிகழ்ச்சியில் முதல்வர் பேசியிருக்கிறாரு, அன்றைக்கு காளையோட சின்னங்கள் அங்கே இருக்கிறது, மூவாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி காளையின் சின்னம் இருக்குது, இது திராவிடியர் சின்னம்ன்றாரு, அது தமிழர்களின் சின்னம், ஏன் இப்படி திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்னு சொல்லி இவருக்கு கேட்குறாரு, அண்ணா ஏர்போர்ட் மூர்த்தி கேட்குறாரு. ஸோ இதை குறித்து உங்களுடைய பார்வை.
காவல்துறையே அது வந்து தவறுன்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருச்சு, புரிஞ்சுக்கோங்க.
ம் அப்போ அது அவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? காவல்துறை மேலே காவல்துறை மேலே
யார் மேலே? ஆமாம், காவல்துறை மேலே நடவடிக்கை எடுக்கிறோம்னா இரியா நடவடிக்கை எடுக்கணும்னு மட்டும் பேசுறீரே.
ஏன் எடுக்கல? ம்
நீட்டுக்கு நெட்டுக்கெல்லாம் எலெக்ஷன் இது எக்ஸாம் எழுத போகிற பொண்ணுகளை எல்லாத்தையும் உள்ளே இருக்க ஜட்டியிலேருந்து எல்லாத்தையும் கழுவி கிழுவி மோந்து பார்த்து அனுப்புறீங்களே, அது மாத்திரம் எந்த வழியில் நியாயம்?
ஸோ அப்போ வந்து
அது ஒன்றிய அரசு பண்ணுனா அது அடங்கி இருப்பீங்க, நாங்கள் பண்ணால் உனக்கு பெருசாக தெரியுது.
அப்போ bjp நீங்களும் ஒண்ணா? அப்போ bjp நீங்களும் ஒண்ணா?
bjp நானும் ஒன்றும் நாங்கள் அதை செய்யலையா?
bjp என்ன செய்யுதோ அதை இங்கே செய்வீங்க. அப்புறம் செஞ்சிட்டீங்களே.
இங்கே பாரு, எங்களுக்கு அந்த காவல்துறை காவலருக்கு வந்த தகவல் என்னன்னா, கருப்பு துப்பட்டாவை போட்டு அந்த அஞ்சு பெண்கள் வந்து முன்னாடி நின்று கலைஞர் ஒழிக, க ஸ்டாலின் ஒழிக, பெரியார் ஒழிகன்னு கத்துவாங்கங்கிற மாதிரி அந்த கா காவலருக்கு தகவல் வந்திருக்கு.
ம் அவருக்கு மட்டும் வந்திருக்கு ரகசியமா.
அவருக்கு மட்டும்தான் வரும் தகவல்னா இப்போ ஊருக்கே மைக் போட்டா சொல்லிட்டு வருவான் ஏயா?
சரி சரி சரி. அப்போ வந்து
அதனால கருப்பு கொடி காட்ட வந்திருக்காங்க. ஏயா ஒரே மாதிரி அஞ்சு பொண்ணுகளும் ஒரே மாதிரி கருப்பு துப்பட்டா போட்டு வருவாங்களா? என்ன அதிசயம்?
அவ போட்டு வந்தா நீங்க அவுப்பீங்களா?
நாங்க நாங்க அவுக்கிறதுக்கு நாங்க என்ன உங்க இதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
காவல்துறையை வச்சு காவல்துறையை வச்சு நீங்க அவுப்பீங்களா?
தகவல் இல்லாம பொண்டாட்டி கிட்ட எது?
உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? பெண்களுடைய மாறாப்பை கழட்டக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா?
இங்க பாரு, நாங்க ஒன்றும் கலட்டலை, அவங்களா எடுத்து மடிச்சு வச்சுட்டு போறாங்க, திரும்ப வந்து எடுத்து போட்டுக்கிட்டு போறாங்க.
ஆ அப்போ அப்ப ஸ்டாலின் அவர்களுடைய
ஆமா, நான் கேட்கிறேன், இங்க ஒரு எடுத்து பாரு, ஒரு மொபைலை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல துப்பட்டா இல்லாம ஜட்டி மட்டும் இல்லாம ஒரு இலைய ஒட்டி வச்சுட்டு எத்தனை பொம்பளை வந்து நிக்கிறா.
ம் ம் ஓஹோ,
அவளுக்கெல்லாம் என்ன வக்காலத்து வாங்குற?
அத்தனை பொம்பளையும் ஸ்டாலின் முன்னாடி வந்து நின்னாங்களா?
யாரு ஸ்டாலின் மேல நின்றா எல்லாம் ஊடகத்துல வருது, ஊரு உலகமே பாக்குது.
இல்ல இல்ல. ம்
அப்புறம் என்ன இருக்கு? ஒரு இந்த இன்ஸ்டாகிராம திறந்தாலே அசிங்க அசிங்கமா வந்து நிக்குது.
ஐயா இங்க பாருங்க ஐயா, காமாட்சி ஐயா, அது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம்.
இந்த பாரு, தனிப்பட்ட சுதந்திரம்னு சொல்லக்கூடாது.
போத்திக்கிட்டு வர பெண்களுடைய மாறாப்பை அவிழ்ப்பதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா?
இங்க பாரு, மாறாப்ப இங்க பாரு, தவறா பேசக்கூடாது.
அது மாறாப்பு தானே ஐயா? மாறை மூடுவது மாறாப்பு,
ஆமா, மாறாப்பு மாறாப்பு இல்ல மாறாப்பு.
மாறை மூடுவது மாறாப்பு. ஏன் அது ஏன் கழட்டினீங்க?
இங்க பாரு, மாறாப்பு போடுறதுக்கு ஜாக்கெட் போடுறதுக்கு இதுவே வந்து எங்களுடைய ஆட்சிக்கு முன்னாடியே தந்தை பெரியாரு இதுக்காகவே போராட்டம் பண்ணாரு, புரிஞ்சுக்கோ.
சரி, என்னன்ட்டு அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்துல அவுக்க சொன்னாரா?
ஜாக்கெட் போடுறதுக்கு ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்துல கழட்ட சொன்னாரா வந்தா?
ரெண்டாவது கலட்டலை, சும்மா இரு.
சரியா, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க மடைமாற்றாதீங்க.
அவங்க தான் எடுத்து மடிச்சுட்டு போறாங்க, நாங்க தொடலை.
மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இது திராவிடியத்துடைய அடையாளம் சொல்றாரு. இது ஏன் அப்படி அப்பட்டமா வரலாறு திருடுறீங்கன்னு தான் ஒரு கேள்வி.
யார் சொன்னா வரலாறு திருடுறோம்னு?
ஸ்டாலின் தான் சொல்றாரு.
இந்த பாரு, கெஜெட் கா பிரிட்டிஷ்காரனுடைய இங்க பாரு, பிரிட்டிஷ்காரன் போட்டது கெஜெட் இருக்கு, சரியா?
ஐயா நான் கேட்டது சொல்லுங்க, ஸ்டாலின் சொன்னது. ம் சரி
அந்த கெஜெட்ல என்ன சொல்றான்னா, இந்த திராவிடியங்கிறது வந்து மொதல் ஆரியம் திராவிடியம் ரெண்டு தான். இந்த திராவிட குடும்பங்கிறது வந்து த்ரூஅவுட் இந்தியா பூரா பரவி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆசியா கண்டத்தில் அதிகமான இடங்கள்ல எல்லாம் இந்த த தமிழ் மொழி பேசப்பட்டு இருக்கு.
ம்
அதை தமிழ் மொழி என்ன சொல்றான், திராவிட மொழின்னு தான் சொல்ற குறிப்புகள் இருக்கு, சரியா?
சரி.
ஆஸ்திரேலியால இது அதிகமாகவே பகிரப்பட்டு இருக்கு.
ஆஸ்திரேலியாவில்.
ஆமா, ஆஸ்திரேலியால இது
போதும் சார்.
சரி ஐயா,
அதிகமா இருக்கு.
சார் எய்ட்ஸ் கொடுத்தா எய்ட்ஸ் கொடுத்தா உலகம் முழுக்க இருக்குது, என்ன பண்ணலாம்?
சரி இருங்க. இப்போ இது குறித்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. என்ன என்ன நான் திரும்ப சொல்லுங்க.
எய்ட்ஸு உலகம் முழுக்க இருக்குது.
ஆ அவர் அவர்
அப்ப தமிழ வந்து இவர் எய்ட்ஸுங்கிறாரா? திராவிட மொழி குடும்பத்தை என்னங்க பேசுறாரு? நீங்க உட்காந்து வச்சுட்டு இருக்கீங்க, முத வெளியில போக சொல்லுங்க.
இல்ல இல்லையா, உலகளாவியலாக ஒரு நோய் பரவி இருக்கின்றாரு.
ஒரு தமிழ் மொழியை பார்த்து ஒரு திராவிட மொழியை பார்த்து எய்ட்ஸுங்கிறாரு, கொஞ்சம் கூட முறை இல்லாம பேசுறீங்க.
இதைத்தான் பெரியார் தமிழ் மொழியை பெரியார் இப்படி வந்து இழிவுபடுத்ததாக ஒரு செய்தியை சொல்றாரு. அது என்ன சொல்லுவீங்க? அதுக்கு என்ன சொல்றீங்க?
என்ன பெரியாரை பத்தி இழிவுபடுத்துறோம்?
அதாவது
பெரியார் தமிழ் மொழியை குறித்து என்ன ஐயா சொன்னாரு?
இங்கே பாருங்க.
குறைந்தபட்சம் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது கிரைம் நம்பர் போட்டு வழக்கு பதிவு
ம்
சரி ஓகே,
செய்யணும்.
சரி.
சரி பண்ணலாம்.
ஆ
ஆமாம், ஒரு காலத்தில் வந்து நாயை பார்த்தா பயம், பேயை பார்த்தா பயம், அதை கண்டா பயம், புளியை பார்த்தா எனக்கெல்லாம் காட்டில் புலி எல்லாம் செய்வாங்க.
ம் ம்
ஆனால் இந்த இந்த நாட்டில் மட்டும்தான் அறிவாளிகளை கண்டால் பயந்து கொள்கிறீர்கள்.
இப்ப திமுக பார்த்து பயப்படுறாங்களே.
ஏன் முட்டாள் கூட்டத்துக்கு அறிவாளி கண்டால்
யார் அதாவதுங்க?
இல்ல இல்ல, இப்ப திமுக பார்த்து பயப்படுறாங்களே பெண்கள் வந்து திமுக பார்த்து பயப்படுறாங்களே, ஏன் சார்?
பயப்படுறீங்க? அது அறிவு எங்களை கண்டு ஏன் பயப்படுறீங்க? இல்லை இல்லை இருங்க,
யார் சொன்னா?
யார் சொல்லல?
யார் யார் சொன்னா? பெண்கள் வாழ்வதற்கு வகை செய்து கொடுத்ததே நாங்க தான். சொத்துல சம உரிமை கொடுத்ததே எங்களுடைய கலைஞருடைய ஆட்சியில தான்,
கலைஞர் தான், கலைஞர் ஆட்சி தான்.
பெண்கள் மீது கை வைத்தது நீங்க தான் ஐயா.
புரியுமா? அதே மாதிரி உங்க
பெண்கள் மீது கை வைத்தது திமுக நபரா
பெண்களை இலவச பேருந்து கொடுத்ததும் திமுக தான்.
எது எது
இருக்கான்னு தான் குற்றச்சாட்டு. இப்ப இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல பெண்கள் மீது கை வைத்தது திமுக ஆதரவாளர்
இங்க பாரு, அண்ணா
தப்பு
தான்.
யூனிவர்சிட்டி, அண்ணா இரு
தப்பு தப்பு தப்பு.
ம்
இது Gnanasekaran T Gnanasekaran son of Duraisamy, அவருக்கு வயசு அறுபத்தி ரெண்டு வயசு, அவர் இலக்கிய அணியில் இருக்காரு.
இல்ல இல்ல அண்ணா யூனிவர்சிட்டி
ம்
இது இதுதான் தவறாக நீங்க கட்டமைக்கிறது. இந்த ஞானசேகரன் திமுக சம்பந்தம் கிடையாது, அவ்வளவுதான்.
ஒரே நிமிஷம், இத வந்து மாசுவை சொல்ல சொல்லுங்க.
எது
நான் சொல்லுங்க, அப்ப நீங்க மாசுவையும் அழைச்சு வந்துருங்க.
கூடவே வச்சுட்டு சுத்தினார்ல மாசு, மாசுவை சொல்ல சொல்லுங்க.
நீங்க என்னைய அழைச்சு வந்து கேட்டா நானும் சொல்லுவேன்,
மைக்க போட்டு எல்லாத்துக்கும் பேசுறாருல, மாசுவை சொல்ல சொல்லுங்க.
இல்ல, நான் என்ன ஏன் மாசு சொன்னா
மாசு சொல்லுங்க, அவரும் சொல்லுவேன்.
அவருடைய
தான் உங்களுக்கு
எனக்கு
கருத்தை சொல்ல விடுங்க.
பிடிக்குமா?
என்ன
சரி சார், சரி இருங்க
இல்ல மாசு தான் சொல்லணுமா? நாங்க சொல்லக்கூடாதா?
நான் சொல்லக்கூடாதா?
ஐயா, இருங்க.
நாங்க தான் மாசு.
ஐயா, நீங்க குறுக்கிட வேணாம், அவர் கருத்தை சொல்ல விடுங்க.
சரி அவர் பேசிட்டோம், பேசிருங்க.
சரி இப்போ என்னதான் வேணுமா உங்களுக்கு?
என்ன வேணும் ஐயா?
எல்லார் வீட்லேயும்
ஐயா
எங்களுக்கு
ஈவே ராமசாமி போட்டா வச்சு
ஐயா
இங்க பாரு,
போட்டா வச்சு ஒன்று கொடுத்துருங்களேன்.
ம்
இந்த ரேஷன் கடையில் கரும்பு கொடுக்குற மாதிரி எல்லார் வீட்டுக்கும் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு பெரியார் போட்டா கொடுத்துருங்களேன், நல்லா
ஆமா ஐயா, அது குறித்து ஒரு கேள்வி
இங்க பாருங்க,
முடிஞ்சிடுமே.
இருக்கு. இருங்க இருங்க
நாங்க வந்து அதை சொல்லலைங்க. பெரியார் போட்டாவை கொடுக்கணும்,
அண்ணா, நீங்க
ஆ
பெரியாரே நாங்க தந்தைன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பட்டுக்கிருச்சு?
நேரடியாக கருத்து இங்க பதிவு பண்ணிருங்க
உங்க நீங்க சொல்ல உங்க
ஏங்க எல்லாவனுக்கும் தந்தைன்னு
ஐயா.
இஷ்டம்
நீங்களே இப்படி பேசலாமா?
சொல்லாதீங்க,
சார், உங்க இஷ்டம் சார்.
காமாட்சி ஐயா,
நீங்க இங்க பாருங்க
எல்லார் எல்லாருக்கும்
காமாட்சி ஐயா,
மூர்த்தி, நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க.
தந்தைன்னு சொல்லாதீங்க.
நாங்க சொல்றோம், எங்களுக்கு ஏற்புடையது.
ஆ ஆ
உங்களுக்கு ஏற்பு இல்லைன்னா உங்களை நாங்க கட்டாயப்படுத்தல.
உங்க தந்தைன்னு சொல்லிங்க,
உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ்
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு
உங்க
பண்ண ஏன் சொல்லலைன்னு
நிமிஷம்.
உங்க தந்தைன்னு சொல்லிங்க.
நீங்க நீங்க வரம்பு மீறீங்க ஐயா.
புரியுதா? சும்மா ஏதோ வழக்காடுறதுக்கு என்ன இது வழக்காடு பண்றோமா?
காமாட்சி ஐயா, நீங்க வரம்பு மீறுறீங்க. அவர் கொடுக்கப்பட்ட நேரத்தில் நீங்க கோவப்படாதீங்க.
அவர் தானே என்ன பார்த்து கேள்வி கேட்டாரு.
உங்களை பார்த்து கேட்கல, பொதுவா கேட்கிறார். நீங்க சொல்லுங்க அண்ணா.
போதுமா? அதாவதுங்க, ராமசாமி நாயக்கர் என்றைக்கோ செத்து போயிட்டாருங்க. அந்த ஆளை ஏன் நம்ம தோண்டி திருப்பி திருப்பி ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம்? கொண்டாந்து எங்கள் மேலே நீங்கள் திணிக்கிறீங்க, அதுதான் பிரச்சனை சார். உங்களது நல்ல பெருசுன்னு நீங்கள் சொல்லிங்க சார், அது எங்ககிட்ட வந்து காட்டாதீங்கன்றோம்.
வரலாறு
புரியுதா?
இது ஒரு உதாரணம், இதுக்கு ஒரு சிரிப்பு, இதுக்கு
வரலாறு. ஆ
வரலாறு சார், உங்க வரலாறு சொல்றாரு
ஒரு உதாரணம், இதுக்கு ஒரு சிரிப்பு.
நீங்கள்
சார்.
இது ஒரு ஆங்கர்,
ஒன்றும் இல்லை
என்ன வரலாறு புடுங்குது வரலாறு?
என்ன வரலாறு?
உங்களுடைய வரலாறு பெருசு இல்லையா?
ஏ என்னையா வரலாறு?
அப்ப உங்க
அவர் சொல்றதுதான் வரலாறு, நாங்க சொல்றதெல்லாம் அப்ப சாவக்காடா?
இப்போ
இப்ப இப்ப மறு ஐயா கொஞ்சம் த
என்ன பேசுற?
சார்,
நடுவர்னா நடுவரா உட்கார்ந்து பேசுங்க.
தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க.
நாங்க தண்ணி குடிக்க வேணாம், நாங்க ஏற்கனவே தண்ணி போட்டுட்டு தான் வந்திருக்கோம்.
ஆ சொல்லுங்க. சூப்பரு திமுக ஆட்சி.
அதாவது இப்போ
சொல்லுங்க ஐயா.
பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே கடை திறந்துச்சுங்கிறத நிரூபிக்க வேணுமா என்ன?
ம் ஐயா மாறி மாறி பேசாதீங்க.
பெரியார் பெரியார் இல்லைன்னா
அர்த்தம் இருக்கு.
ஆ
இங்கே ஒருத்தனுமே படிச்சிருக்க முடியாது, நாங்கள் தான் உங்களுக்கு கோமணத்தையே கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு நாற்பது கார்ப்பரேஷன் பிரைமரி ஸ்கூலை தொடங்குறாங்க. ஆயிரத்தி எட்டு நாப் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் மகாத்மா ஜோதிலா பூலே இருக்கார்ல, அவரோட மனைவி பூனேவில் பெண்கள் படிப்பதற்கான மொதல் ஸ்கூலை தொடங்குறாங்க.
ஓகே.
எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு.
நாற்பதுலேயே
ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி தொடங்கப்படுகிறது. நாற்பதில் பிரசிடென்சி காலேஜ், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் குயின் மேரிஸ், பதினஞ்சில் விமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் லயோலா காலேஜ், நாற்பத்தி ஆறில் விவேகானந்தா காலேஜ், நாற்பத்தி ஏழில் பச்சையப்பன் கல்லூரி. இதில் எங்கே வந்து பெரியார் திறந்து வச்சார்?
சோலி முடிஞ்சு.